செம்மணியில் இரவு வேளையில் கதவை தட்டிய மர்ம நபர்கள். அனுர அரசை விரட்டியடிக்க மக்கள் வீதிக்கு இறங்குவார்கள், திஸ்ஸ அத்தநாயக்க எச்சரிக்கை. குடும்பஸ்தரை கடத்தி சென்று நிர்வாணமாக்கி சித்திரவதை. யாழில் தொடரும் கந்துவட்டி கும்பலின் அராஜகம். ஜெர்மனியிலிருந்து யாழ்ப்பாணம் வந்தவரின் அடாவடித்தனம். ஒருவர் ஆபத்தான நிலையில் அனுமதி. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் எச்சரிக்கை. சாதாரண தர பரீட்சையில் தோல்வியடைந்ததால் விபரீத முடிவெடுத்த மாணவி. கர்ப்பமான 17 மணித்தியாலங்களில் குழந்தையை பெற்றெடுத்த பெண் அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். யுத்த காலத்தில் இலங்கையில் இடம்பெயர்வு சம்பவங்கள் இடம்பெற்ற போது வயது பார்க்காமல் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் மக்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்று அருட்தந்தை பெர்னார்ட் அல்போன்ஸ் தெரிவித்தார். தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், எந்தவித காரணமுமின்றி மக்கள் கைது செய்யப்பட்டார்கள். மாணவர்கள் பாடசாலை போகும் வழியில் கைது செய்யப்பட்டார்கள். வீடுகளில் இருந்த பெண்கள், கடமையில் இருந்த அரசு ஊழியர்கள் என அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். இரவிலும் கைதுகள் இடம்பெற்றன. மாலை 6 மணி தொடக்கம் காலை 6 மணி வரை ஊரடங்கு சட்டங்கள் இருந்த போதும் கைதுகள் தொடர்ந்தன. நள்ளிரவில் வீடுகளுக்கு சென்று பெண்களை அழைத்து வெள்ளை வேனில் கூட்டி செல்வர் என குறிப்பிட்டார். சஜித் பிரேமதாசவின் நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்துவதற்கும் அரசாங்கத்திற்கு எதிரான அவரின் குரலை அடக்குவதற்குமே அரசாங்கம் மத்திய கலாச்சார நிதியத்தில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து விசாரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதென ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்தார். மத்திய கலாச்சார நிதியத்தில் 2017 முதல் 2020 காலப்பகுதியில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து அரசாங்கம் அது தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசாங்கம் தெரிவிக்கும் இந்த காலப்பகுதியில் சஜித் பிரேமதாச அமைச்சராக இருந்தபோது அவருக்கு கீழே மத்திய கலாசார நிதியம் இருந்து வந்தது. மத்திய கலாசார நிதியத்தில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக கடந்த காலங்களிலும் சஜித் பிரேமதாசவிற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக 2019 பாராளுமன்றத்தில் இது தொடர்பில் சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் நடத்தி குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்ட போதும் அதனை உறுதிப்படுத்த முடியாமல் போனது. அதேபோன்று கோப் குழுவிலும் இது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அப்போதும் சஜித் பிரேமதாசவிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாமல் போனது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு சென்றபோது அதிலும் எந்த பெறுபேறும் கிடைக்கவில்லை. எனவே அரசாங்கம் சஜித் பிரேமதாசவிற்கு எதிராக மத்திய கலாச்சார நிதியம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதற்கு முன்னர் மக்கள் எதிர்கொண்டுள்ள நெருக்கடிகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அரசாங்கத்தை விரட்டியடிக்க மக்கள் வீதிக்கிறங்குவார்கள் என தெரிவித்தார்.
மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை செயற்படுத்த தவறும் அரசு அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. இந்த அறிவுறுத்தல்கள் அமைச்சுச் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் நிதிய சட்ட அமைப்புகளின் தலைவர்கள் உள்ளிட்ட அரசின் உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் ஆணைக்குழு வழங்கும் பரிந்துரைகளை அரசு நிறுவனங்கள் திட்டமிட்ட காலக்கெடுவுக்குள் செயற்படுத்தி அதற்கான தகவல்களை வழங்க வேண்டியது சட்டப்பூர்வ கட்டாயமாக கருதப்படுகிறது. ஆனால் சில நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் பரிந்துரைகளை புறக்கணிப்பதை ஆணைக்குழு கடுமையாக கண்டித்துள்ளது. இந்த நிலையில் தமது பரிந்துரைகளை மீறி செயற்படும் அதிகாரிகளும் நிறுவனங்களும் கடுமையான நடவடிக்கைகளை தவிர்க்க முடியாது எனவும் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் கடனை கொடுக்க தவறிய குடும்பஸ்தரை கடத்தி சென்று அவரை மோசமாக தாக்கி சித்திரவதை செய்த கந்துவட்டி கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குடும்பஸ்தர் ஒருவர் கடனை கொடுக்க தவறியமையால் கடன் கொடுத்த நபர் 3 பேருடன் இணைந்து பணம் பெற்றவரை இளவாலை பகுதிக்கு கடத்தி சென்று நிர்வாணமாக்கி அவரை மோசமாக தாக்கி சித்திரவதை செய்துள்ளனர். பின்னர் பணம் பெற்ற நபரை மிரட்டி விடுவித்துள்ளனர். அந்த சித்திரவதை காட்சிகளை தமது ஸ்மார்ட் போனில் காணொலியாகவும் அந்த கும்பல் பதிவு செய்துள்ளது. அதனையடுத்து பாதிக்கப்பட்ட நபர் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பில் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குடும்பஸ்தரை கடத்தி சென்றமை, தாக்கியமை, சித்திரவதை செய்தமை முதலான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் வட்டிக்கு பணம் கொடுத்த நபர் உட்பட 4 பேரை கைது செய்து விசாரணைகளை நடத்தினர். விசாரணைகளின் பின்னர் கைதான நால்வரையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதேவேளை சித்திரவதை மற்றும் தாக்குதலை காணொலியாக பதிவு செய்ய பயன்படுத்தப்பட்ட ஸ்மார்ட் போன்களை பகுப்பாய்வு செய்யவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கடந்த வருடமும் இதேபோன்று யாழ்ப்பாணம் மருதனார்மட பகுதியில் கந்துவட்டிக்கு பணம் கொடுக்கும் நபர் ஒருவர் தன்னிடம் பணம் பெற்று அவற்றினை திருப்பி செலுத்த தவறியவர்களை கடத்தி சென்று தோட்டவழி ஒன்றில் நிர்வாணமாக்கி தாக்கி சித்திரவதை செய்து அவற்றை கைபேசியில் காணொலியாக பதிவேற்றிய சம்பவங்கள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. ஆற்றில் குதித்து உயிரை மாய்த்து கொள்ள முயன்ற மாணவி ஒருவர் பிரதேசவாசிகளால் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கலவானை போலீசார் தெரிவித்தனர். ரத்தினபுரி கலவானை ரத்தல்ல பிரதேசத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கலவானை பெத்தாகல பிரதேசத்தை சேர்ந்த 16 வயதுடைய மாணவியொருவரே இவ்வாறு உயிரை மாய்த்து கொள்ள முயன்றதாக போலீசார் தெரிவித்தனர். 2024 ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் கடந்த 11ஆம் திகதி காலை வெளியான நிலையில் பரீட்சையில் தோல்வியடைந்த கவலையில் குறித்த மாணவி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த மாணவி மேலதிக சிகிச்சைக்காக ரத்தினபுரி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் நபர் மீது தாக்குதல் நடத்திய வெளிநாட்டவர் உட்பட 11 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். ஜெர்மனியிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த நபர் உட்பட குழு ஒன்றை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த கும்பலினால் கடுமையான தாக்குதல்களுக்கு உள்ளான நபர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜெர்மன் வாசிக்கும் யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரின் குடும்பத்தினருக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் ஒருவரை மண்வெட்டியின் பிடி மற்றும் கூரிய ஆயுதங்களால் மூர்க்கத்தனமாக தாக்கியுள்ளார். அதீத மதுபோதையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அயலவர்களின் உதவியுடன் படுகாயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பெண்ணொருவர் தாம் கர்ப்பமாக இருப்பதை கண்டறிந்த 17 மணித்தியாலங்களில் ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்துள்ளார். 2 வருடங்களாக ஒருவரை காதலித்து வந்த இந்த பெண் தான் சந்தோஷமாக இருப்பதால் உடல் எடை அதிகரிப்பதாக நினைத்திருந்தார். அந்த பெண் தான் கர்ப்பமாக இருப்பதை மிகவும் தாமதமாகவோ அல்லது பிரசவம் தொடங்கும் வரை கூட உணரவில்லை. மேலும் மாதவிடாய் சுழற்சியும் சரியாக இருந்துள்ளது. இவ்வகையான கர்ப்பம் கிரிப்டிக் கர்ப்பம் என்று அழைக்கப்படுகின்றது. இதனை ரகசிய கர்ப்பம் என்றும் அழைப்பார்கள். இந்நிலையில் குறித்த பெண் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். இதேவேளை இந்த வகையான கர்ப்பங்கள் மிகவும் அரிதானவை எனவும் குறைந்தபட்ச அறிகுறிகளால் அவை கவனிக்கப்படாமல் போகலாம் என்றும் இந்த நேரங்களில் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் மருத்துவர்கள் ஆலோசனை தெரிவித்துள்ளனர்.